வணக்கம், என் பெயர் மூபி ஸ்ரீஜா. நான் ஐந்தாம் வகுப்பு இ பிரிவில் ஸ்ரீமதி மோகினி சரோகி விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் படிக்கிறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற பாரதியின் பாடலை நினைவு கூர்ந்து செந்தமிழை வரமாக கொடுத்த தமிழ் அன்னைக்கும் அதை தந்த தலைமுறைக்கு எடுத்து செல்கின்ற வாகை தமிழ் சங்கத்திற்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நான் இன்று பேசவிருக்கும் தலைப்பு எதிர்காலத்தில் நான் என்னவாக போகிறேன் என்ற தலைப்பு. படித்து பட்டம் பெற்றவனுக்கும் படிக்காமல் பட்டம் பெற்றவனுக்கும் என்றும் மூலதனம் அவர் பெற்ற ஆசிரியர்கள்தான். ஆசிரியருக்கு என்றும் அந்த தனித்தன்மை உண்டு. உலகில் உள்ள பெரிய மனிதர்கள் இருக்கட்டும், சிறிய அளவில் வாழ்பவராக இருக்கட்டும், இரு தரப்பிற்கும் வழிகாட்டியாக இருப்பவர்கள் ஆசிரியர் ஆவார். அப்படிப்பட்ட ஆசிரியராக நான் இருக்க விரும்புகிறேன். நம் நாட்டிற்கு பல விஞ்ஞானிகளையும் பல சாதனையாளர்களையும் உருவாக்கிய ஒரு ஆசிரியர்தான். அப்படியான ஆசிரியராக எதிர்காலத்தில் உருவாக்கி பல மாணவர்களின் வாழ்வில் ஒளி ஏற்றுவேன். எல்லோரும் எதிர்காலத்தில் நான் ஒரு மருத்துவர், நான் ஒரு பொறியாளர், காவல் அதிகாரி, மாவட்ட அதிகாரியாக என ஆக வேண்டும் என ஆசைப்படுவார்கள். ஆனால் நானோ இவர்களை எல்லாம் உருவாக்கிய பணியை செய்யும் ஆசிரியராக வேண்டும் என்பதே எனது ஆசை. எதிர்காலத்தில் எனக்கு அமைந்த ஆசிரியர்கள் போகவே எதிர்காலத்தில் வரும் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த ஆசிரியராகவும் அவர்களுக்கு சிறந்த நண்பனாகவும் பணியாற்றுவேன் என கூறி எனது எதிர்கால நினைவுகளை நினைவு கூறும் விதமாக தலைப்பு கொடுத்தமைக்கும் வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாகை தமிழ் சங்கத்திற்கும் எனது நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.